ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அன்னதானப்பட்டி பழக்கடை, மேகா பழமுதிர்ச்சோலை, அன்னதான ஸ்டேஷனுக்கு பின் சைடு இருக்குது இந்த கடை. இந்த கடையில் எல்லா வகையான பழமும் இருக்குது. கம்மி விலையாக கொடுக்குறாங்க பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்கு, கோசாப்பழம், கொய்யாப்பழம், வாழைப்பழம், தர்பூசணி, இந்த முலாம்பழம், எல்லா பழமும் இருக்குது பாருங்கள். முடவாட்டுக்கால் கிழங்கு, நெல்லி, சப்போட்டா. இது ஒரு வகையான கொய்யாக்காய், நாட்டு கொய்யா மாதிரி இருக்குது. நாட்டு கொய்யா பழம் இது பாருங்கள். நாட்டு கொய்யாக்காய், வெள்ளரி, எல்லா வகையான பழமும் இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாழை. ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் கடை ஓனரு. நம்ம விலை என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அண்ணா, ஆரஞ்சு எவ்வளோங்க?
ஆரஞ்சு 100 ரூபா தான் வருது உங்களுக்கு.
கிலோ 100ங்களா?
கிலோ 100 ரூபா. அன்னாசி கிலோ 70 ரூபா.
ம்.
விலை அதிகமாக இருக்குது.
டெல்லி ஆப்பிளுங்க?
டெல்லி ஆப்பிள் 200 ரூபா வருது கிலோ.
200. பச்சை ஆப்பிள்?
பச்சை ஆப்பிள் 250 கிலோ.
எந்த ஊர்லேருந்து வருதுங்க?
இது வெளியிலேருந்து தான் வருது.
இது என்ன ஆப்பிள்னா?
இது வந்து ஈரான் ஆப்பிள்.
ஈரான் ஆப்பிள் எவ்வளோங்க?
ஈரான் ஆப்பிள் இது 220.
220 தான்.
220 வருது.
ஆனால் ஒரே ரேட்டு தான்.
இல்லை இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு ரேட்டு.
இல்லை, கொஞ்சம் குறைப்பீங்களான்னு கேட்குறேன். வாங்கும்போது கொஞ்சம் குறைப்பீங்க இல்லையா?
வாங்கினா குறைச்சிடலாம், வாங்கினா குறைச்சிடலாம்.
சரி சரி சரி. இது என்ன ஆரஞ்சுங்க?
எவ்வளோ 5 ரூபா 10 ரூபா முன்ன பண்ண குறைச்சிடலாம்.
ஆஸ்திரேலியா ஆரஞ்சா?
இது ஆஸ்திரேலியா ஆரஞ்சு.
எவ்வளோங்க?
இது 130 ரூபா வருது கிலோ.
கிலோ 130 தான். இது விலை கம்மியாக இருக்குது.
130 ரூபா. கம்மியாக தான் இருக்குது.
இதுங்க?
இது வந்து ராயல் காலா ஆப்பிள் 270 ரூபா கிலோ.
270.
ராயல் காலா.
இந்த சாத்துக்குடி எவ்வளோங்க?
சாத்துக்குடி 90 ரூபா கிலோ.
90. முடவாட்டுக்கால் கிழங்கு?
உலவாட்டு கிழங்கு கிலோ 120.
120 தான். விலை கம்மியாக தான் இருக்குது.
எல்லாம் கம்மியாக தான் இருக்குது.
வெளியில் ரேட் அதிகம். திராட்சை சொல்லுங்கள்.
திராட்சை 90 ரூபா வருது கிலோ.
கிலோ 90. இதுங்க?
இது 160 கிலோ.
செவ்வாழை எவ்வளோ கொடுக்குறீங்க?
செவ்வாழை 100 ரூபா வருது கிலோ.
கிலோ 100 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
கிலோ 100 ரூபா.
பாருங்க, இவர் தான் ஓனரு. கடைக்கு வாங்க, விலை குறைச்சி வாங்கிக்கலாம். கம்மி விலையாக தான் இருக்குது. சப்போட்டா எவ்வளோ கொடுக்குறீங்க?
சப்போட்டா இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 50, இது கிலோ 30.
இது 50ங்களா?
இது 50, இது 30.
ஆ சரி சரி. இந்த கொய்யா நாட்டு கொய்யாங்களா அது?
இது ஆட்டோ இது கிலோ 40 ரூபா.
கிலோ நாட்டு கொய்யா 40 ரூபா தான். விலை கம்மி தான். இது எவ்வளோங்க?
அது கிலோ 70 ரூபா வருது.
கிலோ 70. ஐயோ, எல்லா வகையான பழமும் வச்சுருக்காங்க. இது எவ்வளோங்க சக்கரவள்ளி கிழங்கு?
சக்கரை கிலோ 50.
கிலோ 50. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்காங்க பாருங்கள். கோசாப்பழம் எவ்வளோண்ணா?
கிலோ 19.
கிலோ கிலோ 19 ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்க.
19.
பழமுதிர்ச்சோலை.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அன்னதானப்பட்டி பழக்கடை. அண்ணா, இங்கே ஜூஸ் வைக்கிறீங்களா? ஜூஸ் இருக்கா? இங்கே வந்து ஜூஸ் விற்கிறாங்க பாருங்கள். எல்லா ஜூஸும் இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட்டர் ஸ்காட்ச் பேரே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. நிறைய வச்சுருக்காங்க வெரைட்டி. 90 வகையான ஜூஸ் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், 90 வகையான ஜூஸ் இருக்கும் போல இருக்குது. 90 வகையான ஜூஸ் இருக்குது.
ஆமாம்.
மில்க் ஷேக்லேருந்து எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
இதே கடையில் ஐஸ்கிரீம்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்குது. இந்த கடையில் இல்லாத பொருள் எதுவுமே இல்லை. மீன் வளர்த்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த ஒரு கடையில் எல்லா வகையும் இருக்குது. எல்லா ஜூஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 90 வகையான ஜூஸ் வச்சுருக்காங்க.
பாருங்க.